ஒரு பள்ளவட்டின்னு ஒரு ஊருங்க. நான் ஜல்லி நான் தான் நடத்த போயிருந்தேன். சிவகாசி பக்கத்தில் பள்ளவட்டி சொல்லி. அவங்க வந்து தேவேந்திர குல வேளாளர் இந்த ஊரே கம்ப்ளீட்டாக இருக்காங்க. அவங்க ஒரு அதிசயம் பண்ணாங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. அது வர்றவங்களுக்கு போகிற நிப்பாட்டி அவங்க காலில் மாட்டு கால்லையும் சந்தனம் பொட்டு வச்சு, மாட்டின் உரிமையாளர் வந்து பொட்டு வச்சு கால் பாதத்தை கழுவி பெரிய எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நான் ஒரு மணி நேரத்தை அந்த ஊர் நடத்தினேன். அன்னைக்கு நைட்டு போகிறவங்களும் வரிசையை நிப்பாட்டி அந்த இதை செய்கிறேன். தமிழனை தமிழை மாதிரி மதிக்கணுங்கிற மாதிரி எனக்கு அது ரொம்ப பிடிச்சிச்சு. அதுதாங்க ஒரு பாச உணர்வு. அந்த வெறி த அந்த வெறி மஞ்சட்டோட ஒரு பிடிப்பு தெரியும். எதை எப்படியானு போகிறேன் காசுகளுக்கு விற்றுக்கிட்டு டோக்கன்களை விற்றுக்கிட்டு காசு கொடுத்தா டோக்கன் வந்துடும் நினைச்சாக்கா அது இப்படி வழங்குமா? வெத்தலை வச்சா மட்டும்தாங்க பணத்துக்கு விலை போகாது. டோக்கன் வந்து வெத்தலை வச்சா மட்டும்தான் போகாது.
இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது அஹ், ஜல்லிக்கட்டுல ஜாதி இருக்கு அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமாம், அதெல்லாம் வந்து ஜாதி வந்து டோக்கன் கிடைக்காதவங்க செய்கிற ஒரு ஒரு பேச்சு.